எப்படி நல்லா சுருளாக வெந்திருக்குது பாருங்கள், வதங்கி இருக்குது. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுது. பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து இது வதங்குறதுல தான் இருக்குது. வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுல தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்குவோம். ஏற்கனவே வடிகட்டியாச்சு, இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கையில் அகப்படுதான்ட்டு வடிகட்டுறோம். இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகா பொடி போட போகிறேன். இப்போ தேவையான அளவு இது வீட்டிலே அரைச்ச மிளகா பொடி. இது எப்படி அரைக்கணும்னு போட்டிருக்கேன் பாருங்கள். இதை போடுறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நாங்கள் கொஞ்சம் நிறைய தூளே போடுவோம். மல்லித்தூள், மல்லி நிறையா சேர்த்துருக்கேன் தான். தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டாச்சு. அடுத்தது உப்பு, தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோன்னிட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு மாங்காய் போடணும். மாங்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மீன் போடணும். இறக்கும்போது மீன் போடணும். இதை நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிருவோம்.